தண்ணியாக சட்னி, இந்த சட்னி அதாவது நான் இப்போ செஞ்சுருக்க அதே மெத்தடில் செய்யுங்க. அப்படியே குழச்சி அடித்தோம்னா எத்தனை இட்லி சாப்பிட்றோம் அப்படின்னு நமக்கே கணக்கு தெரியாது, சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இட்லிக்கு ஊற வைக்கிறதுக்கு இந்த டம்ளரில் 5 டம்ளர் அரிசி ஊற போட போகிறேன். நான் வந்து நம்ம வீட்டில் வந்து ஜூஸ் டம்ளர், தண்ணி குடிக்கிற டம்ளர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டம்ளரில் தான் நான் அரிசி எடுக்கிறேன். 5 கிளாஸ் போட்டுக்கலாம். அடுத்து இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு, 5 டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து, வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு வெள்ளை ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது போல் மாவு ஜவ்வரிசி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு இட்லிக்கெல்லாம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் மாவு ஜவ்வரிசி, இட்லினா இட்லி ஜவ்வரிசின்னு கடையில் கேட்டே வாங்கிக்கோங்க. அதே டம்ளரில் பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இட்லிக்கு எப்பயுமே வெந்தயம் சேர்த்தா இட்லி நல்லா மணமாகவும் இருக்கும், கூலிங் நமக்கு சாப்பிட்றது நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். அதுக்காக வெந்தயம் சேர்த்துக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன், 5 டம்ளர் இட்லி அரிசி, 1 டம்ளர் வெள்ளை உளுந்து, அரை டம்ளர் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி, அரை டம்ளர் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். கூடவே அடுத்த ஒரு கப்பில் வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம கழுவிட்டு இதில் தண்ணியை ஊற்றி ஒரு 5லேருந்து 6 மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுறலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்து அரைச்சிக்கலாம். முதல்ல உளுந்து அரைச்சிருவோம். உளுந்து வந்து நல்லா பஞ்சு போல் அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடணும். வலு வலு வலுவலுன்னு இருக்கணும். நல்லா வலு வலுன்னு பஞ்சு போல் அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து அரிசி, ஜவ்வரிசி, வெந்தயம் 2 தடவை போட்டுக்கலாம். அரிசி கொஞ்சம் நிறையா தான் இருக்குது. கல்லுப்பு போடுற மாதிரி இருந்தால் அரைக்கிறப்பே போட்டுக்கோங்க. டேபிள் சால்ட் அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அரைச்சதுக்கப்புறம் கலக்கிறப்பவே போட்டுக்கலாம். அரிசி வந்து தண்ணி இழுக்கலை, போட்ட அரிசி போட்டபடியே இருக்குது. அவ்வளோதான், அரைச்சாச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ரொம்ப வலுவலுன்னு அரைக்காமல் லேசாக குருணை குருணையாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி குருணை குருணையாக நம்ம தொட்டு பார்த்தோம்னா இப்படி கொஞ்சம் நர நரன்னு இருக்கா, அந்த மாதிரி இருந்தால் நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்துருவோம். நல்லா அரைச்சாச்சு பார்த்தீங்களா? நல்லா உளுந்து மட்டும் மேலே வந்து நிற்கிது. உப்பு நம்ம போட்டுட்டோம். இதில் சோடா உப்பு எதுவுமே நம்ம சேர்க்கறது கிடையாது. அப்படியே தான் நம்ம வந்து இட்லி ஊற்ற போகிறோம். இது இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசைக்கும் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம் மாதிரி கூட நம்ம ஊற்றலாம். சோடா உப்பு மட்டும் இதில் போட்டு கலந்துட்டோம்னா ஆப்பம் மாதிரி கூட நம்ம இதை வந்து ஊற்றலாம். தனித்தனியாக 2 பாத்திரத்தில் ஊற்றி வச்சிட்டேன். இது வந்து காலையில் வந்து நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு எடுத்து வச்சிட்டேன். இது புளிச்சதுமே நம்ம இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிட்டோம்னா இதை அடுத்த நாள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டு வேகமாக போட்டு கலந்து விடாமல் சும்மா அந்த கரண்டி வச்சு இப்படி மட்டும் கலந்தால் போதும். இங்கே பாருங்கள், அப்படியே பஞ்சு நுறையா இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள் மாவு. இப்படி இருந்தாலேவும் இட்லி வந்து பஞ்சு மாதிரி இருக்குன்னு அர்த்தம். நம்ம சோடா உப்பு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை, அவ்வளோ அருமையாக வரும் இட்லி.
அவ்வளோதான். ஊற்றி வச்சுட்டு ஒரு 8 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி ரெடியாக இருக்கக்குள்ள சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். நல்லா ஒரு கால் முடி தேங்காயை நான் சின்னதாக வெட்டியிருக்கேன். அப்புறமா இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, ரெண்டுமே சரியளவு எடுத்து சேர்த்துருக்கேன். அப்புறமா 3-4 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பாருங்கள். அப்புறம் 2 காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, வரமிளகா. காரம் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மற்ற அளவுகள்லாம் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி போட்டுக்கோங்க. காரம் மட்டும்தான் உங்களோட ஆப்ஷன். மற்ற எல்லாம் நம்ம போடுற அளவு அப்படியே போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சட்னி வந்து இட்லிக்கு ஊற்றி அப்படியே தண்ணியாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப கெட்டியாலாம் அரைக்கக்கூடாது. தோசைக்குன்னா நீங்கள் கெட்டியாக அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஆனால் இட்லிக்கு அரைக்கணும் அப்படிங்கிறப்போ தண்ணி ஊற்றி நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஊற்றி அப்படியே இட்லியை முக்க வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஊற வச்சு குழச்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். உப்பு போட்டுறேன். உப்பு போட்டாச்சு. தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இட்லி வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வருது, நல்லா வெந்திருக்கு. இப்போ எடுத்துருவோம். எப்படி சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பஞ்சு போல் இருக்கும், தொட முடியல எனக்கு. அருமையான இட்லி ரெடி. இப்போ மறுபடியும் ஊற்றி வச்சுட்டு சட்னி வந்து தாளித்து ஊற்றிக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான். தண்ணி ஊற்றிடுவோம். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்தளவுக்கு ஊற்றுங்க. அதுக்காக ரொம்ப தண்ணியாக சேர்த்து விட்றாதீங்க. ஓரளவுக்கு நமக்கே தெரியும், ஓ இட்லிக்கு இதை ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்கும்பா அப்படின்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். இன்னும் ஊற்றலாம் தண்ணி. நம்ம வந்து இது கூட வேறு எந்த சட்னியுமே எக்ஸ்ட்ரா இல்லை. இந்த ஒரே ஒரு சட்னி தான் நான் செஞ்சுருக்கேன். அதனால கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு நாங்கள் 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சட்னி செஞ்சுருக்கேன். அதுக்காக தண்ணி சட்னியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியும் கிடையாது. இந்த சட்னி வந்து தண்ணியாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக தான். இன்னும் கூட தண்ணி சேர்க்கலாம். காரம் மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 வரமிளகா, 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் போதும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் ஓகே. இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, ஒரு பூண்டு பல் இது போட்டு நல்லா தாளித்து ஊற்றிட்டோம்னா நல்லா கம கமன்னு சட்னி மணக்கும். அவ்வளவுதான். அருமை, சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே சட்னி ரொம்ப அருமையாக இருக்குது. நமக்கு இட்லியும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். அடுத்து நம்ம சாப்பிட போகிறோம்.
அப்படியே பாருங்கள், அப்படியே நல்ல சட்னி, இந்த மாதிரி தண்ணியாக சட்னி, இந்த சட்னி அதாவது நான் இப்போ செஞ்சுருக்க அதே மெத்தடில் செய்யுங்க. காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி அப்படியே தண்ணி நிறைய ஊற்றி அப்படியே குழச்சி அடித்தோம்னா எத்தனை இட்லி சாப்பிட்றோம் அப்படின்னு நமக்கே கணக்கு தெரியாது. சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், வயிறு முழுசாக நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும், நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இதே போல் மாவரைச்சி இதே போல் சட்னி செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக, ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் அது இதுன்னு போட்டெல்லாம் அரைக்கவே தேவையில்லை. சிம்பிளான ஒரு சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.